மனிதநேய ஜனநாயக கட்சியினுடைய தலைவர், எங்களது மாமா அல்லது மருமகன் என்ற உறவுக்கு சொந்தக்காரர் தமிமுன் அன்சாரி MA ex MLA முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களை சில மணித்துளிகள் உரையாற்றுமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
எவ்வளோ நேரம்? சில மணித்துளிகள்னா சிரமம்.
5 நிமிடம் மட்டும் உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது.
500 கிலோமீட்டர் தாண்டி வந்திருக்கின்றேன், ஆனால் 5 நிமிடம் என்று சொல்கிறார்கள்.
ஆத்தாவின் வரலாறு பேசிக்கொண்டே இருக்கலாம், மணித்துளிகள் போதாது. காவல்துறையின் கட்டாயம், நேரத்தின் காலம் கருதி என்னுடைய மாமா அவர்களை 5 நிமிடம் பேச சொல்லிவிட்டேன். அதற்கு வருத்தம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை. தென்னாடு மக்கள் கட்சியின் சார்பில் எங்களது அன்பு அத்தை வேலுநாச்சியார் அவர்களுக்கு பெருவிழா எடுத்து அதற்கு தலைமை ஏற்றிருக்கக்கூடிய மாமா கணேச தேவர் அவர்களே, தென்னாடு மக்கள் கட்சியுடைய பொதுச் செயலாளர் மாமா செந்தில்குமார் வாண்டையார் அவர்களே, இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கக்கூடிய ராமநாதபுரம் சமஸ்தானத்துடைய சேதுபதி மன்னர் அவர்களுடைய குடும்ப வாரிசு திரு ராஜா KBM Nagendra Sethupathi மாமா அவர்களே, எங்களது அருமை நண்பரும் நீண்ட நாட்கள் காணவில்லையே என்று கருதி இன்றைய தினம் திருப்பூரில் நான் கண்டுபிடித்திருக்கக்கூடிய மாமா AM மூர்த்தி தேவர் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய தீரன் சின்னமலை கவுண்டர் பேரவையுடைய பொதுச் செயலாளர் பாசத்திற்கினிய சகோதரி சுவிதா யுவராஜ் அவர்களே, எனக்கு முன்பாக பேசிவிட்டு விடைபெற்றிருக்கக்கூடிய அன்பு சகோதரி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய மாநில மகளிரணி செயலாளர் அவர்களே, என்னோடு இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய மனிதநேய ஜனநாயக கட்சியின் இணை பொதுச் செயலாளர் கேப்டன் சத்தியமங்கலம் ஃபாரூக் அவர்களே, மாவட்ட செயலாளர் ராயல் ராஜா அவர்களே, மனிதநேய ஜனநாயக கட்சியுடைய சமூக நீதி பாசறையுடைய மாநில செயலாளர் தம்பி நெல்லை ரமேஷ் தேவர் அவர்களே, மனிதநேய ஜனநாயக கட்சியுடைய மனித உரிமை அணியுடைய மாநில செயலாளர் திருப்பூர் கண்ணன் அவர்களே, மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய சான்றோர்களே, திரளாக குடிமி இருக்கக்கூடிய எங்களுடைய மாமாக்களே, மச்சான்களே, அத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை நேர அந்தி சாயும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்து காலத்தின் அருமை கருதி சில செய்திகளை சொல்லிவிட்டு விடைபெற விரும்புகின்றேன். நீண்ட நேரம் நான் பேச வந்தாலும் காலத்தின் அருமை கருதி எனக்கு ஒரு கட்டுப்பாட்டை போட்டுவிட்டார்கள். இப்படிதான் நானும் தனியரசுவும் கருணாசும் சட்டமன்றத்திலே பேசுகின்ற பொழுதெல்லாம் சபாநாயகர் தரப்பிலிருந்து நேரத்தை கோடிட்டு காட்டி விடுவார்கள். ஆனால் தடையை மீறி எங்களுக்கு பழக்கமாகிவிட்ட காரணத்தினாலே அங்கும் தடையை மீறி தான் பல்வேறு கருத்துக்களை நாங்கள் பேசிவிட்டு வந்தோம். இந்த நிலையில வேலு நாச்சியாருக்காக எல்லா சமூக மக்களையும் இணைத்து ஒரு விழா எடுத்ததற்காக தென்னாடு மக்கள் கட்சிக்கு என்னுடைய புரட்சிகர வாழ்த்துக்களை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏனென்றால் வேலு நாச்சியார் என்பது ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு சொந்தக்கார தலைவி அல்ல, நம் எல்லோருடைய அத்தை பாட்டி என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இந்த தமிழ் மண்ணில் இருக்கக்கூடிய நாம் எல்லோரும் ஒன்று சேர்ந்து கொண்டாட வேண்டிய வீர மங்கை அவர். அவரை வேலு நாச்சியார் என்று சொல்வதை விட வீரநாச்சியார் என்று சொல்வதுதான் பொருத்தமாக இருக்கும். ஆங்கிலேய ஏகாதிபத்தியம் 1772ஆம் ஆண்டு காளையார் கோவிலிலே கொடும் யுத்தத்தை நம்முடைய தமிழ் நிலத்தை ஆண்ட மன்னர்களுக்கு எதிராக தொடுக்கிறார்கள். அந்த போரிலே அத்தை வேலுநாச்சியார் அவர்களுடைய அருமை கணவர் உயிர் துறக்கிறார், உயிர் தியாகம் செய்கிறார். அந்த போரிலே கோயிலில் இருந்த காரணத்திற்காக வேலுநாச்சியார் அவர்கள் அங்கே உயிர் தப்பிக்கிறார். உயிர் தப்பித்த அவர்களுக்கு சின்ன மருதும் பெரிய மருதும் ஆதரவாக நின்று களம் அமைத்து அவரை பாதுகாப்பான இடங்களுக்கு கொண்டு செல்கிறார்கள். காடுகளில் திரிகிறார், படையை உருவாக்குகிறார். ஆனால் அந்த படைபலம் போதுமானதாக இல்லை. அந்த நேரத்தில் அவர் யோசிக்கிறார், ஆங்கிலேயர்களை வீழ்த்த ஒரு கூட்டு படை தேவை, கூட்டு ராணுவ முயற்சி தேவை என்று முடிவு செய்து அவர் தேர்வு செய்தது யாரை என்று சொன்னால் மைசூர் சாம்ராஜ்யத்தை ஆண்டு கொண்டிருந்த மன்னர் ஹைதர் அலியை அவர் தான் தேர்வு செய்தார்கள். சிவகங்கை சீமையிலிருந்து சுமார் 100 கிலோமீட்டர் தூரமுள்ள திண்டுக்கல்லுக்கு அவர் தலைமறைவு போராளிகளோடு செல்கிறார்.
ஏற்கனவே சிறு வயதிலேயே வில்வித்தை, குதிரை ஏற்றம், தரைப்படையில ஊடறுத்து சென்று தாக்கக்கூடிய போர் நுட்பம் இவற்றையெல்லாம் கற்று தேர்ந்த வேலுநாச்சியார் அவர்கள் தமிழை மட்டுமல்ல ஆங்கிலத்தை, பிரெஞ்சு மொழியை, இன்ன பல மொழிகளை கற்றவர். ஹைதர் அலியை சந்திக்க போகிறோம் என்று சொன்னவுடன் உருது மொழியும் கற்றுக்கொள்கிறார். ஏனென்று சொன்னால் கர்நாடகாவிலே உருது மொழி அங்கு பிரதானமான மொழி. அந்த மொழியை கற்றுக்கொண்டு ஹைதர் அலி நோக்கி செல்கிறார். நான் உங்களை சகோதரனாக ஏற்றுக்கொள்கிறேன், நீங்கள் என்னை தங்கையாக அங்கீகரிக்க வேண்டும். அண்ணன் தங்கைகளாக இருந்து ஆங்கிலேய சாம்ராஜ்யத்தை நாம் சிதறடிக்க வேண்டும் என்று சொல்கிறார். இவருடைய உறுதி, வீரம், நம்பிக்கை ஹைதர் அலிக்கு ஒரு உற்சாகத்தை தருகிறது. ஹைதர் அலி செய்த முதல் மரியாதை என்ன தெரியுமா? படைபலம், இதர விவகாரங்களை பிறகு பேசிக்கொள்ளலாம், இப்பொழுது என்னுடைய கோட்டைக்கு வந்த அரசியாக உன்னை அங்கீகரிக்கிறேன் என்று சொல்லி ஒரு அரசிக்குரிய மரியாதையை திண்டுக்கல் கோட்டையிலே அவருக்கு வழங்குகிறார். திண்டுக்கல் கோட்டையிலே ராஜ மரியாதையோடு வேலுநாச்சியார் அவர்கள் மன்னர் ஹைதர் அலி அவர்களுடைய உடன்பிறவா சகோதரியாக அங்கீகரிக்கப்பட்டு கோலைச்சு கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஹைதர் அலி சொல்கிறார், அருமை சகோதரியே, உனக்கும் எதிரி எனக்கும் எதிரி, இந்த நாட்டுக்கு எதிரி ஆங்கிலேய சாம்ராஜ்யம். அவர்களை வீழ்த்துவதற்கு என்னுடைய தளபதி சையதின் தலைமையிலே 5000 பேர் கொண்ட படை வீரர்களை உனக்கு வழங்குகிறேன் என்று சொல்கிறார். மாதந்தோறும் 400 பவுண்டு உதவிகளை தந்த ஹைதர் அலி அவர்கள் 5000 பேர் கொண்ட படையோடு பெரும் பண உதவியையும் செய்து தன் தளபதி சையதின் தலைமையிலே ஒரு பெரும்படையை அனுப்புகிறார். அண்ணனாக ஏற்றுக்கொண்ட ஹைதர் அலியின் உதவியை மாபெரும் உதவியாக ஏற்றுக்கொண்ட வேலுநாச்சியார் அவர்கள் சிவகங்கை சீமைக்கு சென்று பல பகுதிகளை கைப்பற்றுகிறார். கைப்பற்றியவுடன் அடுத்த கட்ட ராணுவ நடவடிக்கையாக வேலுநாச்சியார் அவருடைய படைகளும் மருது சகோதரர்கள் அவர்கள் திரட்டி தந்த படையினரும் ஹைதருடைய படையினரும் கூட்டு ராணுவ நடவடிக்கையாக திருச்சி கோட்டையை முற்றுகையிடுகிறார்கள். திருச்சி கோட்டையில் இருக்கக்கூடிய ஆங்கிலேயர்களை திரடிப்பதற்கான திட்டங்கள் வகுக்கப்படுகிறது. அந்த நேரத்தில் தான் ஒரு சமூக நல்லிணக்கம் நமக்கு முன்னாலே கட்டமைக்கப்படுகிறது. அது வேலுநாச்சியாருக்கும் ஹைதர் அலிக்கும் இடையிலான சமூக நல்லிணக்கம் மட்டுமல்ல, தமிழச்சிகள் நாங்கள் அடுப்பங்கரையில் மட்டுமே இருக்கக்கூடியவர்கள் அல்ல, ஆட்சியும் செய்யக்கூடியவர்கள் என்பதை நிரூபிக்கும் விதமான சம்பவம் அது.